இது என்ன ஆர்டர் சார் இது?
Supreme court bench order.
ஆ, அதில் என்ன போட்டிருக்குதுல?
இதான் ஆறாவது ஏழாவது தான் ரத்து பண்ணியிருக்கு.
ஆ.
தமிழ்நாட்டில் ஆறு ஏழை ரத்து பண்ணியாச்சு.
கீழே வச்சு வச்சிடலாம். இல்லை இல்லை, அது நீங்கள் வச்சிருக்க மாதிரி இருக்கு.
அது மட்டும் கிடச்சிடுவா.
தமிழக அரசு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூன்றுக்கு பிறகு பணியேற்று செ- பணியேற்பு செய்த அனைத்து அரசு ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தியது. இந்த ஓய்வு புதிய ஓய்வூதிய திட்டத்தில் ஓய்வு பெற்றவர்கள், விருப்ப ஓய்வு பெற்றவர்கள், மரணமடைந்தவர்களுக்கு இதுநாள் வரை ஓய்வூதியம் வழங்கப்படவில்லை. இதன் சார்பாக தமிழ்நாடு அனைத்து ஆசிரியர் சங்கம் சார்பாகவும் தமிழ்நாடு உண ஒருங்கிணைந்த பள்ளி ஆசிரியர் சங்கம் சார்பாகவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு பதினெட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தால் அனைவருக்கும் விருப் அவங்கள் ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட ஓய்வூதியம் கிடைக்கப்படாத ஒவ்வொரு மனுதாரர்களும் ஒவ்வொரு அரசு ஊழியர்களும் மாநில கணக்காயர் அவர்களுக்கு ஓய்வூதிய கருத்துருவை சமர்ப்பித்து சமர்ப்பிக்க வேண்டும். கடிதம் கிடைக்கப்பட்டதிலிருந்து முப்பது தினங்களுக்குள் ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பாணை வழங்கியுள்ளது. அதை நிறைவேற்றி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசாணை வெளியிட தமிழக அரசு. அடுத்து இரண்டாவது ஒரு பிரச்சனையாக தமிழகத்தில் நடைமுறைப்படுத்திய ஆறாவது ஊதியக்குழு, ஏழாவது ஊதிய குழுவை டெல்லி உச்ச நீதிமன்றம் சிவில் அப்பீல் தீர்ப்பின் மூலம் ரத்து செய்துள்ளது. அந்த ரத்து செய்துள்ள ஊதியக்குழு அறிக்கையின் மூலமாக தமிழகத்தில் நடைமுறைப்படுத்திய ஆறாவது ஊதியக்குழு, ஏழாவது இல்லா நிலையாகி விட்டது. அதை சரி செய்வதற்கு டெல்லி உச்ச நீதிமன்ற தீர்ப்பாணையின்படி ஓய் டெல்லி உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி முருகேசன் ஐயா அவர்களை நியமித்தது தமிழக அரசு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டு அந்த அறிக்கை அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதை நிறைவேற்றி இது நாள் வரை எவ்விதமான அரசாணை வெளியிடப்படவில்லை. அதன் சார்பாக தமிழ்நாடு அனைத்து ஆசிரியர் சங்கம் சார்பாக தொடரப்பட்டுள்ள வழக்கின்படி ரெண்டு பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினா பதினாறு பதினாறு வார காலத்தில் தமிழக அரசு தெளிவான அரசாணை வெளியிட வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பாணை வழங்கியுள்ளது. ஆனால் இது நாள் வரை எவ்வித அரசாணை வெளியிடப்படவில்லை. பள்ளிகள் இயக்குனர் மட்டும் ஒரு கருத்துருவை தீர்ப்பாணைப்படி எவ்வாறு நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என்று கடிதம் கொடுத்துள்ளார். ஆனால் எங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றி அரசாணை வரப்படவில்லை. அதனால் நீதிமன்ற அவமதிப்பு தொடுக்கப்பட உள்ளோம். தமிழக அரசு நீதிமன்ற அவமதிப்பு தவிர்க்கும் பொருட்டு தமிழக அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு அஞ்சாவது ஊதியக்குழு காலத்தை பின்பற்ற பத்து ஆண்டுகள் முடிவு பெற்றதும் தேர்வு நிலை சிறப்பு நிலைக்கு தனி ஊதிய விகிதம் நிர்ணயம் செய்யப்படும். அது ஆறாவது ஊதிக்குழு ஏழாவது ஊதிக்குழுவிலே முழுவதும் இல்லாமல் செய்யப்பட்டுள்ளது. வெறும் மூன்று சதவீத ஊதிய ஊதிய உயர்வு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. தனு ஊதிய உது தனு ஊதிய விகிதம் வழங்கப்படவில்லை. உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படியும் உயர் நீதிமன்ற தீர்ப்புப்படியும் தனி ஊதிய விகிதம் வழ ஊதிய ஊ தனி ஊதிய கட்டுக்கு ஊதியம் மாற்றப்பட வேண்டும். அதுக்கு நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றி அரசாணை வெளியிட வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு ம இதுவரை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி நீ சட்டமன்ற கூட்டத்திலே அரசாணை நூற்றி பத்து விதியின் கீழ் தமிழ்நாடு முதலமைச்சர் அறி அறிவித்துள்ளார்கள். அதை வரவேற்று தமிழ்நாடு அனைத்து சங்கம் அதை வச்சு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பாராட்டி நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம். கிப்சன், பொதுச் செயலாளர், தமிழ் அனைத்து ஆசிரியர் சங்கம்.